ஆத்தா அது ரெண்டு நல்ல மலையாளம். என் பத்தினி நீ பிறந்த பரந்த நல்ல மலையாளம் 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 மலையாளம். உனக்கு ஏழ விளையும் அம்மா, உனக்கு ஏலமும் விளையும் அம்மா. என் எல்லை காத்த முத்துமாரியம்மா நீ பிறந்த ஏகாந்த மலையாளம் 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 மலையாளம். உனக்கு உளுந்து விளையும் அம்மா, உளுந்து விளையும். மலையாளம் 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 மலையாளம். ஆத்தா அந்த வெண்டு நல்ல மலையாளத்தில் உன்னை விழிச்சழைக்க மாட்டாமல், அந்த கொச்சி நல்ல மலையாளத்தில் உன்னை கொண்டழைக்க மாட்டாமல், உன்னை மாறி என்று அறியாமல் மகிமைகளும் புரியாமல் உன்னை காளி என்று அறியா என்று அலட்சியமாயிருந்திடவே அந்த பொல்லாத மலையாள மாந்திரீகன் அஞ்சனமை தடவ அருந்தவ பூசிய உனக்கு ஏழு வண்ண மரம் இழந்து ஏழு வண்ண வெட்டி செய்து அந்த மலட்டார் வீதியிலே நீர் போகா எல்லையிலே உன்னை யாழ குழி தோண்டி அடியில் புதைச்சு வைக்க. ஆத்தா வார்த்தான் அந்த மாயக்கண்ணன் தன் தங்கைக்கு நிலைமை என்று சொல்லி வருந்தி அந்த வருட என்று தான் கோடையில் தான் இடிக்க மலட்டார் வீதியிலே காட்டாறு வெள்ளம் கரை புரண்டு ஓடி வர என் சப்த கன்னிகள் ஏழு வண்ண பெட்டி கிளம்புதம்மா கிளம்புதம்மா கிளம்புதம்மா. ஆத்தா இந்த பெண்ணு நல்ல மலையாளத்தில் நம்மளை பிடிச்சணைக்க மாட்டார்கள், இந்த கொச்சி நல்ல மலையாளத்தில் நம்மளை கொண்டழைக்க மாட்டார்கள். அந்த அடர்ந்த மலபோரமாக ஆளுக்கு ஒரு பக்கமாக திசைக்கு ஒருவராக தெய்வ நதி மார்க்கமாக மலட்டார் வீதியிலே ஆத்தா கன்னி பெண்ணாக முதலாவதை வந்தவளா அவள் மந்தையில் குடியிருப்பா உருவமில்லா சிலையாகி அன்றே பிறந்து அன்றே அழிபவளா என் முத்தாளம்மா அவங்க வண்ணப்பெட்டி. ஆத்தா இரண்டாவதை வந்தவளா, ஆத்தா இரண்டாவதை வந்தவளா அந்த திருப்பவன சோலைக்குள்ளே அரக்கர்களை அடக்குவதற்கு அவதாரம் எடுத்தவளே தென்ன மரச்சோலையிலே தேவியாக வந்தவளே ஆத்தா மணப்புறம் காத்து நிற்பா, அந்த மணப்புறம் காத்து நிற்பா என் பத்திரகாளி உங்க வண்ணப்பெட்டி. ஆத்தா மூணாவதை வந்தவளா, ஆத்தா மூணாவதை வந்தவளா சிவகங்க சீமையிலே அந்த சேதுபதி நாட்டிலே சிவகங்க சீமையிலே ஆத்தா குரத்தியாக வந்தவளே கோண வெள்ள கொண்டக்காரி என் தாயப்பா கரும்பால தொட்டில்காரி என் தாயமங்கலத்து முத்து மாரியம்மா அவங்க வண்ணப்பெட்டி.
ஆத்தா நாலாவதை வந்தவளா, ஆத்தா நாலாவதை வந்தவளா, அந்த சதுரகிரி மலையில் பிறந்து சாத்தூர் வழி கடந்து, அந்த சதுரகிரி மலையில் பிறந்து சாத்தூர் வழி கடந்து அந்த பாலாத்து தண்ணியிலே பச்சை பெண்ண வந்தவளே ஆத்தா ஈராத்து காரியம்மா, ஆத்தா ஈராத்து காரியம்மா, என் இருக்கன்குடி மாரியவள் வண்ணப்பெட்டு. ஆத்தா ஐந்தாவதை வந்தவளா, ஆத்தா வனமா வன பேச்சு, சின்ன பேச்சு பெரிய பேச்சு, ஆத்தா வீடு காத்த பேச்சு எங்க சீலக்காரியம்மா உங்க வண்ணப்பெட்டு. ஆத்தா ஆறாவதை வந்தவளா, அந்த திருச்செந்தூர் அருகே உடன்குடி ஊரருகே, அந்த திருச்செந்தூர் களருகே உடன்குடி ஊரருகே ஆத்தா கொழுவிருக்க வந்தவளே, விரித்த சடையழகி, வீரசிம்ம பல்லழகி, கோர முகத்தழகி, என் பரவேசக்காரியம்மா குலசேகர. ஆத்தா ஏழாவதை வந்தவளா, மதுரை அழகர்மலை உச்சியிலே நோவரண கங்கையிலே, உச்சியிலே நோவரண கங்கையிலே ஆத்தா தீர்த்தமாட வந்தவளே, தீராத வினை தீர்க்கும் என் தீர்த்தக்கர பொன்ராக்கு என் ராக்காயம்மா உங்க வண்ணப்பட்டு. ஆத்தா இத்தனை அம்சங்களும் கொண்டு, இத்தனை அம்சங்களும் கொண்டு அந்த அக்காதங்கை ஏழு பேரும், அந்த அக்காதங்கை ஏழு பேரும் இந்த சிவகங்கை சீமையிலே, சிவகங்கை சீமையே இந்த அபிராமபுரம் பக்கத்திலே ஆத்தா அகத்தா இருப்பு எல்லையிலே நான் குடிகொண்டு வந்தேன் என்றமர்ந்த என் முத்துமாரிக்கு போடுங்க மதைமாறு. ஆத்தாவ வட்ட நல்ல பொட்டு வச்சு வளவு கொண்ட தாளம் போட்டு கண்டாங்கி புடவகட்டி அவ வலசு கூட கையில் கொண்டு அவ குறி சொல்லும் பிரம்பெடுத்து உங்க வாசலுக்கு வாசல் என்று, வாசலுக்கு வாசல் என்று தேவி நான் வேம்படி முத்து மாரியம்மன், தேவி வேம்படி முத்து மாரியம்மன் வந்திருக்கின்றேன், வாழ்த்தி வரம் கொடுப்பேன், உங்களுக்கு வலதுபுறம் வந்து நிற்பேன் என்றமர்ந்த என் வேம்படி முத்துமாரிக்கு போடுங்கம்மா தாய்மாரே. ஆத்தா நீ இருப்பது உண்மை என்றால் ஓடி வர வேண்டும் அம்மா, நீ இருப்பது உண்மை என்றால் ஓடி வர வேண்டும் அம்மா, நீ அருள் கொடுப்பது உண்மை என்றால் என் முத்துமாரியம்மா நீ ஆடி வர வேண்டும் அம்மா, வேண்டும் அம்மா, வேண்டும் அம்மா. ஆத்தா வீரமாகாளி அம்மனாக, வீரமாகாளி அம்மனாக, முத்து இருளாய் அம்மனாக நீ விளையாடி வரணும் அம்மா, வரணும் அம்மா. ஆத்தா கருகமணி பாசிக்காரி, கரிவளையல் கைக்காரி, என் சீலக்காரி அம்மா நீ ஆடி வர வேண்டும் அம்மா, வேண்டும் அம்மா, வேண்டும் அம்மா. தேசம் விட்டு, ஆத்தா தேசம் விட்டு, தேசம் விட்டு நீ விளையாட வந்தாலே, வந்தாலே, ஆத்தா வந்தாலே.
சொல்லி நல்ல வரங்கொடுத்து செல்லாமக தாயே வந்திடம்மா. சொல்லி நல்ல வரங்கொடுத்து செல்லாமக அள்ளி நல்ல வரங்கொடுத்து ஆத்தாலே தாயே வந்திடம்மா. அள்ளி நல்ல வரங்கொடுத்து ஆத்தாலே தாயே வந்திடம்மா. கூப்பிட்டு அழைக்கிறண்டி தாயே அழைக்கிறண்டி அழைக்கிறண்டி உன் கோயிலுக்கு கேட்கலையா தாகக்காலையா கேட்கலையா தாகக்காலையா.
மலையாள தேசம் விட்டு தாயே தேசம் விட்டு தேசம் விட்டு விளையாட வந்தவாளே ஆத்தா வந்தவாளே வந்தவாளே ஆத்தா வந்தவாளே.
ஆத்தா வெள்ளி நல்ல பிரம்பெடுத்து அவ விளையாட வீரகாளி வந்தவளா. வெள்ளி நல்ல பிரம்பெடுத்து அவ வீரகாளி தாய வந்தவளா. முறைத்த நல்ல முடியழகி அவ முள்ளாடித பல்லழகி வீரமா காளியம்மா. வந்திடம்மா வந்திடம்மா வந்திடம்மா.
மலையாள தேசம் விட்டு தாயே தேசம் விட்டு தேசம் விட்டு வந்தவாளே காளி வந்தவாளே வந்தவாளே காளி வந்தவாளே.
முறைத்த நல்ல மொழியழகி புள்ளி நிறப்பல்லழகி அழகி ஆத்தா சொக்க தங்க நிறத்தழகி அந்த தையாகுல எல்லையிலே தையாகுல எல்லையிலே ஆத்தா தங்க மகளாக அமர்ந்தவாளே. வீரமாக அடியம்மா வாராள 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 வாராளம்மா வாராள வீரமகாளி வாராள வாராளம்மா வாராள வீரமகாளி வாராள. வேக மரமெடுத்திடவே வேகமாக வாராள வேர்க்கு மரமெடுத்திடவே வேகமாக வராளா.
வராளம்மா வராளா வராளா வராளம்மா வராளா வீரமகாளி வராளா. வேண்டும் வரம் கொடுத்திடவே வேகமாக வராளா. வேண்டும் வரம் கொடுத்திடவே வேகமாக வராளா.
உச்சி நல்ல சடையழகி, உச்சி நல்ல சடையழகி ஓடோடியே வராளா, ஓடோடியே வராளா. அள்ளின முடித்தவளா அங்காரமா வராளா, அள்ளிதான முடிச்சி அங்காரமா வராளா.
அத்தா வராளம்மா ஓடோடி வராளம்மா வராளா வீரமகாளி வராளா வராளம்மா வாழ்த்தி வரங்கொடுக்க வடிவழகி வராளா. வாழ்த்தி வரங்கொடுக்க வடிவழகி வராளா.
பட்டி நல்ல புடவையில, பட்டி நல்ல புடவையில பார்வதியா வராளா, பட்டி நல்ல புடவையில பார்வதியா வராளா. அங்காரமா எட்டாயா அங்காரமா ஆத்தா அங்காரமா அருள் கொடுக்க ஓடோடியே வராளா, அங்காரமா அருள் கொடுக்க ஓடோடியே வராளா. வராளா வராளமா வராளா வீரமகாளி வராளா, வாழ்த்தி வரம் கொடுக்க வடிவழகா வராளா. ஐயாங்குல எல்லை காத்த வீரமகாளி வாழ்த்தி வரம் கொடுக்க வடிவழகா வராளா.